உலகிலேயே அதிக உப்புத்தன்மை கொண்ட கடல் எது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நாம வசிக்கும் பூமி எழுபத்தி ஒரு சதவிகிதம் நீரால் சூழப்பட்டதும். இதில் பெரும்பகுதி நீரை பெருங்கடல்கள் வழங்குகிறதாம். அந்த வகையில தான் உலகின் அதிக உப்புத்தன்மை கொண்டதாக கருதப்படக்கூடிய சவக்கடல் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. மேற்கு ஆசியாவின் ஜோர்டான் பிளவு பள்ளத்தாக்கில் அமைந்துள்ள அதிக உப்புத்தன்மை கொண்டதாக கருதப்படும் சவக்கடல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தோராயமாக முப்பத்தி நான்கு சதவிகித உப்பு சரிவு அதிகமாக இருக்கிறதால் தான் இந்த பெயரை வந்து பெற்றிருக்கிறதா. சாதாரண கடல் நீரை விட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து மடங்கு உப்பு சவக்கடலில் வந்து அதிகம் காணப்படுகிறதாம். அதாவது இந்த கடலில் வடிகால் இல்லாததால் பாயும் நீர் ஒருபோதும் வெளியேறாமல் இருந்து ஆயிரக்கணக்கான ஆண்டு கனிம படிவுகளுக்கு வழிவகுக்கிறதா. சவக்கடல் கிழக்கே ஜோர்டானுக்கும் மேற்கே இஸ்ரேல் மற்றது பாலஸ்தீனத்திற்கும் இடையில் கடல் மட்டத்தில் இருந்தும் சுமார் நானூற்றி முப்பது மீட்டர் கீழே உள்ளது. நீண்ட வரலாற்றை கொண்ட வந்து சவக்கடல் மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே டெக்டோனிக் மாற்றங்களால் உருவானதாம். இந்த கடலினுடைய இருப்பிடம், வரலாற்று முக்கியத்துவம் மற்றது தனித்துவமான புவியியல் அமைப்பு ஆகியவை இயற்கை அதிசயமாக இருக்கிறதோடும் முக்கிய சுற்றுலா தலமாகவும் இது காட்சி தருகிறது. அதிக வெப்பநிலை கொண்ட பாலைவன பகுதியில் வந்து சாக்கடல் அமைந்துள்ளதன் காரணமாக ஆண்டு முழுவதும் தீவிரமாக ஆவியாதல் நிகழ்கிறது. சோடியம் குளோரைடு, மெக்னீசியம், கால்சியம் மற்றது பொட்டாசியம் போன்ற தாதுக்கள் நீர் ஆவியாகும் போது தண்ணீரில் வந்து இருக்கும். அதாவது ஜோர்டான் நதி ஒரு குறிப்பிட்ட அளவு புதிய நீரை மட்டுமே வழங்குவதால் தான் படிப்படியாக உப்புத்தன்மை அதிகரித்து காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அதிகமாக உப்புக்கள் குவிகிறதாம். இத்தகைய கடுமையான சூழ்நிலைகளில் தான் மீன், தாவரங்கள் மற்றது பாசிகள் உட்பட பெரும்பாலான கடல்வாழ் உயிரினங்கள் வாழ முடியாமல் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா சவக்கடல், உப்பு கடல், சோதோம் கடல், நாறுகின்ற கடல், பேய்க்கடல் என பல்வேறு பெயர்களால் வந்து அழைக்கப்படுகிறது. அதாவது இந்த கடல் நீரின் அடர்த்தியை விட அதிக அடர்த்தியை கொண்டிருக்கிறதால மனிதர்கள் உட்பட யாராக இருந்தாலும் நீரில் மூழ்காமல் மிதக்க முடியும். நாம வாழும் பூமி வந்து பல்வேறு அற்புதங்களை உள்ளடக்கியது என்பதற்கு இந்த சவக்கடலும் வந்து ஒரு சான்றாக இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோஜனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.